Welcome to sembavinveedu. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரவாவில் எப்படி பக்கோடா செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறாங்க. இந்த rawa pakkoda வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், sembavinveedu சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
rawa pakoda செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ரவை வந்து நான் இந்த கப்பில் 2 கப்பு ரவை எடுத்திருக்கேன். காலிஃப்ளவர் 3/4 கப்பு எடுத்திருக்கேன். கேரட் அரை கப்பு, கொடமிளகா அரை கப்பு, கொத்தமல்லி நல்லா பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பேஸ்ட்டு இஞ்சி பேஸ்ட்டு 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு சின்ன குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் பச்சை மிளகாவோட காரத்தை கம்மி பண்ணிக்கோங்க, 2 போட்டிங்கன்னா போதும். தயிரை நல்லா கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. 2 கப்பு ரவை, தயிர் 1 கப்பு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது. நிறைய தண்ணி ஊற்றிங்கன்னா உங்களுக்கு பக்கோடா வந்து எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுக்க முடியாது. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் 1 ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பொடியாக அரிஞ்ச காலிஃப்ளவர் எவ்வளோ பொடியாக அரிஞ்சிருக்கோம் பாருங்கள். இது என்னுடைய கிச்சன் ஃப்ரெண்டு தான் அரிஞ்சு கொடுத்தா. உங்க யாருன்னு தெரியுமா கிச்சன் ஃப்ரெண்டு? அதாங்க நம்மளுடைய வெஜிடபிள் சாப்பர். அதில் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் ஏற்கனவே. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போய் பார்த்துக்கங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அந்த சாப்பரு. அடுத்து கொடமிளகா பொடியாக அரிஞ்சது, கேரட், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, இஞ்சி பேஸ்ட் எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மாவு ஹார்டாக இருந்துச்சுன்னா, கட்டியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பக்கோடா வந்து நல்லா வராது. ஓரளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்து இதாக இருக்கணும். கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டுக்கோங்க. உப்பு இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு பத்தலை உப்புன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரவா பக்கோடா வந்து ரொம்ப கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது அப்படியே நீங்கள் வந்து ஒரு 5 மினிட்ஸ் வச்சுருங்க. உங்களுக்கு வந்து ரவை வந்து கொஞ்சம் உபரியாகும். மாவு செட் ஆகிறதுக்குள்ளார நம்ம எண்ணெயை காய்ச்சிக்கலாம். பக்கோடா பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சிம்மிலேயே வச்சுக்கோங்க. ஏன்னா 5 நிமிஷம் ஆகணும் மாவு ரெடி ஆகிறதுக்கு. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, மாவு செட் ஆயிடுச்சு. இதில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். பேக்கிங் சோடா அவாய்ட் பண்ணணும்னு நினச்சா நீங்கள் சேர்க்க வேணாம். ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இது எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பக்கோடா வந்து நல்லா கிறிஸ்பியாக வரத்துக்காக நம்ம பேக்கிங் சோடா சேர்க்குறோம். பேக்கிங் சோடா வேண்டாம், அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா போட வேண்டாம். இப்போ மாவு பாருங்கள், நீங்கள் கையில் எடுத்து உருட்டி போடுறதா இருந்தாலும் ஃப்ளேம் வந்து நல்லா லோவாக வச்சுக்கோங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வித்தின் 15 மினிட்ஸில் நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் ஆனோடனே நல்லா திருப்பி போட்டுக்கோங்க.
நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் சிம்மிலேயே வச்சு நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த ரவை பக்கோடா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன் சிம்மில் வச்சு செய்கிறோம் அப்படின்னா, நம்ம காலிஃப்ளவர், கேரட்டு, குடமிளகாய் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பச்சையாக தான் துருவி போட்டிருக்கோம். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு ரவை மட்டும் வெந்துட்டு ப்ரௌனாக ஆகிடும், உள்ளே இருக்கிற அந்த காய்கறி எல்லாம் வேகாது. இந்த வீடியோவும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய GIVEAWAY video தாங்க. இந்த டிஷ்ஷை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு ஒரு வீடியோ கிளிப்பும் ஒரு ஃபோட்டோவும் எடுத்து என்னுடைய ஜிமெயில் ஐடிக்கும் இல்லைன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கும் அனுப்பி வைங்க. ரெண்டுமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நம்ம ஏற்கனவே நிறைய பேர் பார்த்திங்கன்னா நம்ம அப்லோட் பண்ண பட்டாணி வறுவல், ஸ்டஃப்டு டொமேட்டோ கறி இதெல்லாம் வந்து செஞ்சு பார்த்துட்டு நிறைய பேர் ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க. சில பேர் வந்து ஃபோட்டோ, வீடியோ கிளிப் ரெண்டுமே அனுப்பியிருக்காங்க. இது ரெண்டுமே அனுப்புனீங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நீங்கள் அனுப்புங்க. நீங்கள் கூட கோல்டு காயின் வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. நீங்கள் அனுப்புகிற ஃபோட்டோஸ், வீடியோ கிளிப் எல்லாமே ஒரு வீடியோவாக நான் அப்லோட் பண்ணுறேன். அப்போ தான் யார் யார் வந்து இந்த கிவ் அவேல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். அப்பப்போ இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. அப்போ தான் ஈவனாக எல்லா பக்கமுமே உங்களுக்கு வந்து பக்கோடா வேகும். இப்போ பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இருக்கிற மாவையும் நம்ம போட்டு எடுத்துடலாம். இதே மாதிரி நீங்கள் ரவையை கலந்துட்டு ரொம்ப நேரம் வந்து வைக்கக்கூடாது. ரொம்ப நேரம் நீங்கள் வந்து ரவையை வச்சிங்கன்னா உங்களுக்கு மாவு வந்து கொஞ்சம் தண்ணி ஆகிடும். அதனால் நீங்கள் கலந்த உடனே ஒரு 10 நிமிஷம் மட்டும்தான் நீங்கள் வந்து மாவை செட் பண்ணணும். அதுக்கப்புறம் எடுத்து போட ஆரம்பிச்சிடணும். போடும்போது ஃபுல்லாக சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம மீடியமாக ஏற்றி வச்சுருந்தோம் ஃப்ளேமை. மறுபடி போடும்போது மறந்துடாமல் ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு போடுறோன்னா நம்ம ஹை ஃப்ளேமாக வச்சு போடுறப்ப போட்டோடனே மாவு வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சிற மாதிரி ஆயிடும். சிம்மில் வைக்கிறப்போ அது செட் ஆகி எண்ணெய்க்குள்ளார உங்களுக்கு பொரிய ஆரம்பிச்சிரும். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. ஃப்ளேமை வந்து கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம போடும்போதே நேரம் ஆக ஆக மாவில் வந்து தண்ணி விடுது.
இது மூணாவது இது போட்டுட்ருக்கோம். ஃபஸ்ட்டு பண்ணதோட இப்போ பார்த்தீங்கன்னா மாவில் வந்து தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ சீக்கிரமாக நம்ம போட்டு எடுத்துடணும். எல்லா மாவும் எடுத்து போட்டாச்சு. சுவையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட டீயோட இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு ஃபோட்டோவும் வீடியோ கிளிப்பும் எடுத்து அனுப்புங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.